தங்கம் விலை 300 ரூவா இறங்கியிருக்கு. மேபி இன்னொரு 300 ரூவா இறங்கலாம். பட் அந்த $3000க்கு மேலே, அந்த ஒரு அவுன்ஸுக்கு $3000க்கு மேலே ஸ்டெடியாக தான் நிற்குது. நம்ம அமெரிக்காவில் ஜான் ஸ்டூவர்ட் மில்லுங்கிறவர் என்ன சொன்னார்னா, சில காரணத்தினால அது பின்னாடி $1800 வரைக்கும் இறங்கலாம்னு. இது முன்னாடி இறங்கி இருக்குன்னா 2 வாட்டி இறங்கியிருக்கு.
ம்.
ஒரு வாட்டி 800 ரூபாலேருந்து $800லேருந்து $200 வந்தது.
ம்.
$1800லேருந்து $1200 ஒரு வாட்டி இறங்கிது. இது எல்லாமே எப்படின்னா, அமெரிக்காவில் சுச்சுவேஷன் மாதிரி ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் சால்வ் ஆகி அமெரிக்கா வந்து வட்டி விகிதத்தை ஏற்றினான்னா இது குறையும்.
ம்.
இப்போ வட்டி விகிதத்தை ஏற்றுற நிலைமையில அமெரிக்கா இல்லை. அதுக்கு முன்னாடி அமெரிக்காவில் விலைவாசி ஏறும்.
ம்.
விலைவாசி ஏறினா தங்கம் ஏறும். அப்படி அங்கே அமெரிக்காவில் வட்டி விகிதம் ஏற்றினாங்கன்னா ரூபா இறங்கும். ஸோ ரூபா இறங்கினா தங்கம் வேல்யூ ஏறும். அதனால் இப்போதைக்கு பெரிய ப்ராப்ளம் கிடையாது.